Hello guys, welcome to GoofyGeekz. இன்னைக்கு நம்ம Juujika No Rokunin chapter three தான் பார்க்க போறோம். ஆக்சுவலி நான் வந்து நிறைய சாப்டர்ஸை ஒன்னா சேர்த்து போகலாம் தான் நினைச்சேன். பட் ஆனால் இந்த சாப்டர் கொஞ்சம் பெருசு, அதனால இது ஒரு தனி வீடியோவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சாப்டர் மட்டும் இன்னைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போறோம். ஓகே, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாம ஸ்ட்ரெயிட்டா சாப்டருக்குள்ள போயிடலாம். ஷுன், நீ எனக்கு பண்ணி கொடுத்த ப்ராமிஸ் உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு ஷுன்னோட தாத்தா ஷுன் கிட்ட கேட்கிறாரு. யாரெல்லாம் மாறிட்டாங்களோ அவங்கள விட்டுடணும் அதானே அப்படின்னு நம்ம ஷுன் சொல்றான். ஆமா அதுதான், மனிதர்கள் வந்து மாறிட்டே இருப்பாங்க, ஒருவேளை அவங்க நல்லவங்களா மாறி இருந்தா அப்படின்ற மாதிரி ஷுன்னோட தாத்தா சொல்றாரு. நாலு வருஷம் என் பேரண்ட்ஸை அவங்க கொன்னு நாலு வருஷம் ஆகுது. அதுக்கப்புறமா அந்த அஞ்சு பேர்த்த விட்டுட்டு நான் வேற ஒரு ஸ்கூல்ல படிச்சேன். சோ அவங்க இப்ப எப்படி இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு உருமா சொல்றான். அவங்க மாறத்துக்கு நம்ம நிறைய டைம் கொடுத்துட்டோம். நாலு வருஷம்ன்றது ரொம்பவே அதிகம். மனுஷங்களால மட்டும்தான் அவங்களோட தப்பை புரிஞ்சு அவங்களோட பாவத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை மன்னிச்சு மறுபடியும் பிறக்க முடியும். அதுதான் வந்து ஒரு பர்சனை மனுஷன்னு சொல்றதுக்கான குவாலிட்டி. ஆனா எதுவுமே மாறல அப்படின்னா அவங்க ஒரு மனுஷனே கிடையாது. அவனுங்களை கண்ணா பின்னாடி கிழிச்சு குடலை உருவி தோலை உரிச்சு கம்ப்ளீட்டா அவனுங்களை கொல்லணும் அப்படின்னு உருமாவோட தாத்தா சொல்றாரு. அவனுங்க மாறி இருக்க கூடாதுன்னு தான் நானும் ஆசைப்படுறேன் அப்படின்னு உருமா சொல்றான். அப்படின்னா யாரு முதல்ல அப்படின்னு உருமாவோட தாத்தா கேக்குறாரு. இப்போ அந்த அஞ்சு சைக்கங்களோட கரண்ட் சுச்சுவேஷனை பத்தி நம்ம உருமா சொல்லிக்கிட்டு இருக்கான். ஃபர்ஸ்ட் மடகோ ஹீரா, இவன் டெசா ஹைடெக்ல ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கான். இவன் வந்து கம்ப்ளீட்டா ஒரு ரிலீஜியஸ் ஃபேனட்டிக், அதாவது மதத்தை சார்ந்து ரொம்பவே நம்பிக்கை வச்சிருப்பான். அவங்க வந்து ஷூ நக்க சொன்னா கூட இவன் ஷூ நக்குவான். அந்த அளவுக்கு மதத்து மேல ரொம்பவே வந்து கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கை வச்சிருப்பான். செகண்ட் வந்து சென்கோஜி காட்சுமி, இவனுமே நம்ம உருமா படிக்கிற ஸ்கூல்ல தான் படிச்சுக்கிட்டு இருக்கான். இவனுக்கு வந்து அவனை விட வீக்கான பர்சனை டார்ச்சர் பண்றது ரொம்பவே பிடிக்கும். இவனோட ஃபேவரட் டாய் என்ன அப்படின்னா ஏர்கன்னு. இந்த ஏர்கனை யூஸ் பண்ணி தான் நம்ம உருமாவை அவன் அடிக்கடி டார்கெட் பண்ணுவான். அண்ட் அதனால நம்ம உருமாவுமே அழுதுருவான். மூணாவதா உஷிரு யூகா, இவன் வந்து மடோக்கு ஹீரா படிக்கிறான் இல்லையா, அதே ஸ்கூல்ல தான் படிக்கிறான். இவன் பார்க்க ரொம்ப அழகா இருப்பான். அதனால இவன் வந்து பொண்ணுங்க கிட்ட அதிகமாவே பழக்கம் வச்சிருப்பான். அதனால இவனை உமனைசர்னு சொல்லுவாங்க. இவனோட கரண்ட் லைஃப் வந்து கொஞ்சம் மிஸ்ட்ரியா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் உருமா. நாலாவதா குகா டைச்சி, இவனுமே நம்ம உருமா படிக்கிற ஸ்கூல்ல தான் படிச்சுக்கிட்டு இருக்கான். இவன் எப்பயுமே ரொம்ப வயலன்ஸா நடந்துப்பான். தொண்ணூறு கேஜில நடந்த ஜூடோ சாம்பியன்ஷிப்ல இவன் தான் வின்னரு. இவன் சின்ன வயசுல ஏதாச்சும் நியூ டெக்னிக்கல் லேர்ன் பண்ணனா நம்ம உருமா வச்சுதான் அதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டு இருப்பான். கடைசியா இவங்க எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ற ஷிகோகு கியூ, இவன் வந்து டெசே ஹைடெக்ல ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கா. இவன் ரொம்பவே ஈவில். உருமாவோட பேரண்ட்ஸ் ஆகிறதுக்கான முக்கியமான காரணமே இவன் தான். அண்ட் அது மட்டும் இல்லாம பெரிய பெரிய ஸ்கூல்ல வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆயிருக்கான். அண்ட் அது மட்டும் இல்லாம இப்போ மெடிக்கல் ஃபேக்கல்ட்டில என்டர் ஆகிறதுக்கு பாத்துக்கிட்டு இருக்கான். சோ நான் முதல்ல கொல்ல போறது அப்படின்னு நம்ம உருமா சொல்றான். அப்படியே இங்க சீனை கட் பண்ணி ஸ்கூல்ல காமிக்கிறாங்க. உருமா நடந்து போய்கிட்டு இருக்கான். அவனுக்கு பின்னாடி ஆசுமா வந்து நடந்து வந்துகிட்டு இருக்கா. நேத்து நான் அவன் காப்பாத்தினதுக்கு நான் வந்து உருமாக்கு நன்றி சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசுமா உருமா வந்து கூப்பிடுறா. உருமாவுமே திரும்பி பாத்துருவான். நேத்து என்ன காப்பாத்தினதுக்கு ரொம்பவே நன்றி அதுக்காக அப்படின்னு ஆசுமா என்னமோ சொல்ல வருவா. அதுக்குள்ள நம்ம ஆசுமாவோட ஃப்ரெண்ட் மோனே அங்க வந்துட்டு நீ காலங்காத்தால ரொம்ப ஹீட்டா இருக்குல்ல, குட் மார்னிங் சிசுரு அப்படின்ற மாதிரி அவ கத்திட்டே வருவா. வாயை மூடிட்டு இங்க இருந்து போ மோனே அப்படின்னு மோனே வந்து அவ துரத்துறா. வா உருமா நம்ம போய் தனியா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருமா வந்து அவ கூட்டிட்டு போயிட்டு இருக்கா. சோ ஆசுமா உருமா கிட்ட என்னமோ ஒரு கீச்சனை மாதிரி குடுக்குறா. இது எனக்கா அப்படின்னு உருமா கேக்குறான். ஆமா, இது வந்து ஒரு பேட் செயின், சிபாட்டா அனிமல் சீரீஸ்ல வந்து இது வரும், இது ரொம்ப அழகா இருக்குல்ல, இது வந்து ஒரு ப்ரொடெக்டிவ் சாமு, இந்த மாதிரி நிறைய இருக்கு, ஆனா இதுதான் வந்து இருக்கிறதுல ரேரு அப்படின்னு சொல்லிட்டு ஆசுமா சொல்லிக்கிட்டு இருக்கா. இவன் என்னடா வினோதமான ஆபீஸ்லாம் வச்சிருக்கா அப்படின்னு உருமா யோசிச்சுக்கிட்டு இருப்பான். நெக்ஸ்ட் டைம் உருமா வந்து இந்த சாம்னால காப்பாத்தப்படுவான் அப்படின்னு ஆசுமா யோசிச்சுக்கிட்டு இருப்பா. Thank you ஆசுமா சான், இதை வச்சுக்கிட்டு கிளாஸ் டைம்ல நான் தூங்காம இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு உருமா சொல்றான். கிளாஸ் டைம்ல தூங்காத அப்படின்னு சிசுரு சொல்லிட்டு நான் உருமா கிட்ட இன்னொன்னு சொல்லணும் அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருக்கா. சாரி ஒண்ணும் இல்ல, நம்ம அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிசுரு அங்க இருந்து போறா. இப்போ சென்கோஜி காட்சுமி இருக்கானையா, அவன் வந்து நம்ம உருமா வந்து கிராஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கான். உருமா அவனை பார்த்துட்டு சென்கோஜி காட்சுமி இவனுக்கு பதினஞ்சு வயசு ஆகுது, பிளட் டைப் ஏ, இவனுக்கு நல்ல கிரேட்ஸ் இருக்கு, ஆனா ஸ்போர்ட்ஸ்ல சுத்தமா சரியில்லை, இவன் பேரண்ட்ஸ் நல்லா தான் இருக்காங்க, இவனுக்கு கூட பிறந்தவங்க யாரும் கிடையாது, கேர்ள்ஸுக்கு மத்தியில இவன் நல்லா பாப்புலரா இருக்கான், இவனை பத்தி எந்த ஒரு காசிப்புமே இல்ல. எலிமெண்டரி ஸ்கூல்ல ஃபோர்த் இயர் படிக்கும் பொழுது நானும் சென்கோஜியும் ஃப்ரெண்ட்ஸா இருந்தோம். இது எல்லாமே எப்ப ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஒரு சீட் சேஞ்ச் மூலியமா நான் வந்து சென்கோஜிக்கு பக்கத்துல உட்கார மாதிரி ஆயிடுச்சு. எனக்குன்னு எந்த ஃப்ரெண்ட்ஸுமே கிடையாது. ஆனா அவன் கிட்ட பேசும்பொழுது எனக்கு ரொம்பவே ஹாப்பியா இருந்துச்சு. ஆனா அது வந்து ஒரு மிஸ்டேக் அப்படின்னு நம்ம உருமா சொல்லுவான். ஏன்னா இந்த சென்கோஜி இருக்கான் அவன் வந்து ஒரு ஏர் கன்ல ஒரு பூச்சை வந்து உள்ள விட்டுட்டு அதை வந்து ஷூட் பண்ணி சாகடிச்சிருவான். சோ அதனால தான் நம்ம உருமா அப்படி சொல்லிக்கிட்டு இருப்பான். அண்ட் அதுக்கப்புறமா சென்கோஜி வந்து அந்த நாலு சைக்கோங்களுமே எடுத்துக்கிட்டாங்க. சாப்டர் ஒன்ல நம்ம உருமா வந்து ஒரு கேட்டை வச்சிருப்பான் இல்லையா, அந்த கேட்டை கொன்னதுமே இவன் தான் அப்படின்னு நம்ம உருமா சொல்லிக்கிட்டு இருக்கான். எங்க அப்பா அம்மா கொன்னதுல நீயும் ஒருத்தன். இப்ப என்ன பிரச்சனைனா இந்த சென்கோஜி மாறிட்டானா மாறலையா அப்படின்றதுதான். எனக்கு அதை பத்தி சுத்தமா ஐடியா கிடையாது. ஆனா நான் வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணியாகணும், என் தாத்தாக்கு பண்ணி கொடுத்த ப்ராமிஸ்னால. ஆனா நான் எப்படி அதை கன்ஃபார்ம் பண்றது? என்ட்ரன்ஸ் செரிமோனி நடந்து ரெண்டு வாரம் கடந்து போயிடுச்சு. அவனை சுத்தி எந்த ஒரு சஸ்பீஸான மூவ்மெண்ட்டுமே கிடையாது. நான் என்னதான் அவன் கிட்ட க்ளோஸா போனாலுமே எனக்கு எதுவுமே தெரிய வரல. நான் என்ன பண்றது, தாத்தா கிட்ட இருந்து நான் கொலை பண்ண மட்டும் தான் கத்திருக்கேன் அப்படின்னு நம்ம உருமா யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்போ நம்ம உருமாவை யாரோ கூப்பிடுறாங்க. பார்த்தா சென்கோஜி தான் கூப்பிடுறான். அவன் திடீர்னு நம்ம உருமா பக்கத்துல வந்து என்ன உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறான். நம்ம உருமாக்கு ஒண்ணுமே புரியல, இவன் ஏன்டா நம்மள்ட்ட பேசுறான் அப்படின்னு ஷாக்கிங்ல இருக்கான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, கடைசியா நம்ம எலமெண்டரி ஸ்கூல்ல பார்த்தோம், ஒருவேளை நீ என்ன மறந்துட்டியோ அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சென்கோஜி பேசுவான். நான் உன்னை எப்படிடா மறப்பேன், நீ எனக்கு பண்ணதை வந்து நான் மறக்கவே மாட்டேன். ஆமா இவன் எதுக்காக என்னை கூப்பிட்டான், எதுக்காக இப்ப அவன் சிரிக்கிறான் அப்படின்னு நம்ம உருமா மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருப்பான். சென்கோஜி கொஞ்சம் தயக்கப்பட்டுட்டு நெக்ஸ்ட் சண்டே நீ ஃப்ரீயா இருந்தா என் கூட நீ வெளியே வரியா அப்படின்னு கேட்பான். உருமாக்கு ஒண்ணுமே புரியாது, அப்படியே ஷாக்கிங்ல இருப்பான். சோ நெக்ஸ்ட் சண்டே வந்து உருமா வந்து சென்கோஜி கூட வெளியே போறான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீ வர மாட்டான்னு நான் நினைச்சேன் அப்படின்னு சென்கோஜி சொல்லுவான். ஆமா நீ எதுக்காக என் கூட வெளியே வரணும்னு சொன்ன அப்படின்னு உருமா கேட்பான். இப்ப நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல், சோ நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருந்தா நல்லா இருக்கும்னு நான் நினைச்சேன் அப்படின்னு சென்கோஜி சொல்லுவான். நீ நானும் மறுபடியும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம்னு நீ ஆசைப்படுறியா அப்படின்னு உருமா கேக்குறான். ஆமா, அறியாத வயசுல நீ நானும் ஒன்னா பிளே பண்ணிருக்கோம், ஆனா நம்மளால மறக்கவே முடியாத வரலாறு நம்ம ரெண்டு பேத்துக்குமே இருக்கு, ஆமா தானே அப்படின்னு சென்கோஜி சொல்லுவான். அப்படின்னா பழசெல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கலாம்னு நீ சொல்ல வரியா அப்படின்னு உருமா சொல்லுவான். அண்ட் அதுக்கப்புறமா சென்கோஜி என்ன பிளாட் பண்றான்னு எனக்கு தெரியல, ஆனா அவன் மேல இருக்க அந்த வெறுப்பை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன் அப்படின்னு உருமா மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ சென்கோஜி ஒரு போட்டோ ஷாப்பை பாக்குறான். சோ அதனால உருமாவை கூப்பிட்டுட்டு அந்த போட்டோ ஷாப்புக்கு போயிட்டு ஒரு போட்டோ எடுக்கிறான். அந்த போட்டோவை இவன் போன்ல ஒட்ட போற மாதிரி சொல்லிட்டு அண்ட் அதுக்கப்புறமா ஒரு துணி கடைக்கு போறாங்க.
அங்க வந்து சில ட்ரெஸ் எல்லாம் அவங்க ட்ரை பண்ணிட்டு அண்ட் அதுக்கப்புறமா அங்க இருந்து ஒரு ஹோட்டலுக்கு போறாங்க. அந்த ஹோட்டல்ல எப்பயுமே கப்பிள்ஸ் தான் உட்காந்துருப்பாங்க, ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்த மாதிரி. சோ நம்ம உருமா அண்ட் சென்கோஜி ரெண்டு பேருமே பக்கத்து பக்கத்துல உட்காந்துக்கிறாங்க. நான் இந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்து ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு சென்கோஜி சொல்றான். நம்ம உருமாக்கு ஒண்ணுமே புரியல, இது என்ன ஃபீலிங்ஸ், அவன் கிட்ட இருந்து நான் மோசமான எந்த ஃபீலிங்ஸுமே வந்து ஃபீல் பண்ணல, ஆனா அவனுக்கு ஃப்ரெண்ட் இல்லாதது எனக்கு கன்ஃபார்மா புரியுது அப்படின்னு உருமா யோசிச்சுக்கிட்டு இருக்கான். திடீர்னு சென்கோஜி வந்து அழுக ஆரம்பிச்சிருவான். நம்ம உருமா என்னாச்சு அப்படின்னு கேட்பான். நான் மட்டும்தான் ஜாலியா இருக்கேன், நீ ஆப்சென்ட் மைண்டா இருக்க, உன்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது என்னோட தப்பு தான் அப்படின்னு நம்ம சென்கோஜி வந்து சொல்லுவான். என்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது தப்பா? நம்ம உருமாக்கு டவுட்டா இருக்கு, ஒருவேளை இந்த சென்கோஜி உண்மையாலுமே மாறிட்டானா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிடறான். இப்போ அதுக்கு மறுநாள் என்ன ஆகுது அப்படின்னா, டைச்சி வந்து சென்கோஜியை பார்த்து நீ இப்பெல்லாம் உருமா கூட சுத்திக்கிட்டு இருக்கியே ஏன் அப்படின்னு கேக்குறான். இதை வந்து நம்ம உருமா பாத்துடுறான். நீ என்ன பண்ண பிளான் பண்ணிருக்க அப்படின்னு டைச்சி கேக்குறான். நான் செஞ்ச தப்ப நினைச்சு நான் வருத்தப்படுறேன் அப்படின்னு சென்கோஜி சொல்றான். இதை கேட்டு உருமா ஷாக் ஆக்குறான். என்னது செஞ்ச தப்ப நினைச்சு வருத்தப்படுறானா அப்படின்னு, என்னது அப்படின்னு டைச்சி கேக்குறான். அண்ட் அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேருமே அங்க இருந்து போயிடுறாங்க. நம்ம உருமா சென்கோஜி இப்படிலாம் கிடையாது, இவன் அப்படிலாம் இல்லையே அப்படின்னு யோசிக்கிட்டு இருக்கான். இப்போ ஸ்கூல் முடிஞ்சு உருமா அண்ட் சென்கோஜி ரெண்டு பேருமே நடந்து போயிட்டு இருக்காங்க. சென்கோஜி வந்து உருமா கிட்ட என்ன சொல்றான்னா, என்னதான் உன் வீட்டுக்கு கம்ப்ளீட் ஆப்போசிட் டைரக்ஷனா இருந்தாலும் உன்னை என் கூட வர வச்சதுக்கு ரொம்பவே சாரி அப்படின்னு சென்கோஜி சொல்றான். பரவாயில்ல அப்படின்னு உருமா சொல்றான். உன்கிட்ட ஒன்னு நான் காமிக்கணும் அப்படின்னு சென்கோஜி சொல்றான். இது இங்கதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உருமாவை ஒரு பேசேஜ்ல வந்து கொண்டு போய்கிட்டு இருக்கான். அப்போ அவன் கீழே உட்காந்துட்டு உன் கூட ஒன்னா இருக்கிறதுக்கு என் மைண்டுக்குள்ள ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கு. நம்ம எலமெண்டரி ஸ்கூல் படிக்கும் பொழுது நீ எனக்கு என்ன பண்ணனு உனக்கு ஞாபகம் இருக்கா? அதை பத்தி பேசாம இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் குள்ள போறது எனக்கு வினோதமா இருக்கு அப்படின்னு உருமா சொல்றான். திடீர்னு சென்கோஜி அவனோட தலைய தரையில வச்சு என்னை மன்னிச்சிரு, நான் மன்னிப்பு கேட்க நிறைய டைம் முயற்சி பண்ணேன், ஆனா நான் பயந்துட்டேன், இந்த மாதிரி நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணா நல்லா இருக்கும்னு நான் நினைச்சேன் அப்படின்னு சென்கோஜி அழுதுகிட்டே இருப்பான். நம்ம உருமாக்கு சுத்தமா ஒண்ணுமே புரியல. சென்கோஜி அப்ப வந்து பைத்தியக்கார மாதிரி சிரிப்பான் இல்லையா, அது இப்ப நம்ம உருமாக்கு ஞாபகம் வருது. திடீர்னு மியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூனைக்குட்டி உங்க ரெண்டு பேத்துக்கும் பக்கத்துல வருது. ஆ நான் உன்னதான் தேடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சென்கோஜி அந்த பூனையை தூக்கிக்கிட்ட போய்கிட்டு இருக்கான். அப்போ அந்த பூனையை அடிக்கிற மாதிரி ஒரு ட்ரக் வரும். சோ சென்கோஜி அந்த பூனையை வந்து காப்பாத்துருவான். இது வந்து உருமா பாத்துருவான். சோ சென்கோஜி மேல வச்சிருந்த எல்லா தாட்ஸுமே நம்ம உருமாக்கு அப்படியே கம்ப்ளீட்டா புரோக்கன் ஆயிரும். ஏன்னா இவன் என்ன நினைச்சிருப்பானா, சாப்டர் ஒன்ல ஒரு பூனையை வந்து நம்ம உருமா பார்ப்பான் இல்லையா, அந்த பூனையை இவன் தான் கொண்டு இருப்பான் அப்படின்னு ஒரு தாட்ல இருப்பான். பட் இவன் ஒரு பூனையை காப்பாத்துறான் இல்லையா, சோ அதனால அந்த தாட் அப்படியே வந்து கம்ப்ளீட்டா புரோக்கன் ஆயிருது. சென்கோஜி மாறிட்டான் அப்படின்னு நம்ம உருமா கன்ஃபார்மே பண்ணிடுவான். அந்த டைம்ல இந்த சென்கோஜி இப்போ அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவான். திடீர்னு எங்க இருந்தோ ஆசுமாசான் வந்து நம்ம உருமாவோட முதுகு பிடிச்சி அப்படியே தள்ளி விட்டுருவாங்க. சென்கோஜி ஒரு கல் எடுத்து ஆசுமாவை அடிக்கிற மாதிரி காமிப்பாங்க. இப்போ அடுத்த சீன்ல ஒரு காட்டுக்குள்ள தனியா ஒரு பில்டிங் இருக்கும். அந்த பில்டிங்ல நம்ம உருமாவை கட்டி போட்டு வச்சிருப்பான் இந்த சென்கோஜி. இப்போ உருமா கண் முழிச்சு பார்ப்பான். அப்ப சென்கோஜி நீ முழிச்சிட்டியா அப்படின்னு சொல்லுவான். உருமாக்கு பக்கத்துல யாரோ அழுகிற மாதிரி சவுண்ட் கேட்கும். பார்த்தா ஆசுமாவை அவன் கட்டி போட்டு வச்சிருப்பான். எலமெண்டரி ஸ்கூல்ல உன்னை என்னால கொலை பண்ண முடியல அப்படின்றத நினைச்சு நான் வருத்தப்பட்டேன். நீ சாகுறது ஷிகோக்கோட கையில தான் அப்படின்றதுனால நான் வந்து கிவ் அப்பே பண்ணிட்டேன். ஆனா என்னோட கண்களுக்கு முன்னாடி நீ வந்ததுனால என்னோட பிரேவை நான் மத்தவங்களுக்காக விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சென்கோஜி சொல்லிட்டு அந்த பூனையோட கழுத்தை பிடிச்சி அப்படியே திருவிடுவான். அப்போ அவன் மூஞ்ச பார்க்கணுமே, ரொம்ப அப்படியே ஒரு ஈவில் ஸ்மைல் இருக்கும். ஸோ இதோட இந்த சாப்டர் முடியுது. நெக்ஸ்ட் சாப்டர்ல ஒரு தரமான சம்பவம் இருக்கு, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த சாப்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நெக்ஸ்ட் சாப்டரை எவ்வளவு சீக்கிரமா போட முடியுமோ நான் வந்து சீக்கிரமா போட்டுறேன். So that's it guys, thanks for வாட்சிங். See you guys next video.